வணக்கம் தமிழ் மக்களே, நான் தான் உங்கள் மன்னார் மீனவன். நான் உங்களுக்கு இப்போ என்னத்தை காட்டுறேன்னு சொன்னால், இதான் எங்களோட துறைமுகம். இந்த துறைமுகத்தான் நாங்கள் தொழிலுக்கு போகிறது. பார்த்தா உங்களை காட்டுறேன் மக்களே, பாருங்கள். இதான் எங்களோட துறைமுகம். இதால் தான் நாங்கள் கடலுக்கு போய் வெளிக்கடலுக்கு போகிறது, ஆழ்கடலுக்கு போகிறது. அதான் நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பாருங்கள், எப்படி ஒரு இயற்கை அழகான துறைமுகம் என்று பாருங்கள். பாருங்கள் மக்களே, இதான் எங்களோட துறைமுகம். எல்லா தொழிலுக்கும் போகலாம். இதால் நாங்கள் ஒரு அதிகாலை ஆறு மணிக்கு நாங்கள் போகிறோம். அந்த டைம் எடுக்கிற வீடியோ தான் உங்களுக்கு காட்டுறேன். நான் பாருங்கள், இதெல்லாம் நாங்கள் போகிறோம். நான் கடலுக்கு நான் அப்பாவும் கடலுக்கு போகிறோம் மக்களே. இறால் கூடு தட்டுறதுக்காக நாங்கள் போகிறோம். தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். இதை பாருங்கள், இதால் தான் போகிறது. இதுதான் போகிற பாதை. இதை பாருங்கள், நாங்கள் போக போகிறோம். இது கொஞ்சம் ஆழமான பகுதி மக்களே. இங்கே கொஞ்சம் ஆழமான பகுதி. இந்த பாருங்க, நாங்கள் போய்க்கிட்டு இருக்கிறோம். எப்படி இருக்கு பாருங்க. இயற்கையான ஒரு துறைமுகம் எங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதான் எங்களோட சின்ன போட். எங்களோட பெரிய போட் அங்கால நிற்கி, இது எங்களோட சின்ன போட் வல்லம். இந்த வள்ளத்தில் நாங்கள் போக போகிறோம். பாருங்கள் மக்களே, பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் நாங்கள் போக போகிறோம்.
கடையாளி கடையாளி.
படகுல ஏறியாச்சு மக்களே. உங்களை போயிட்டு அடுத்த வீடியோ போடுறேன்.